அன்புள்ள Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து இந்த பதிவில் பொதுவாக வந்து இந்த மாதிரி ஜாதகங்கள் இது மாதிரி பார்க்கும் பொழுது நமக்கு யார் யாரோட நம்ம பழக்கம் வச்சுக்கலாம், யார் யாரோட நமக்கு உறவுகள் சரியாக வரும், பிஸ்னஸ் இது மாதிரிலாம் பண்ணுறோம், எந்த ராசிகளோட நமக்கு வந்து திருமணம் பண்ணால் சரியாக வராது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பதிவுகள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதில் வந்து ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரிஷபராசி காரியங்கள் வந்து ஒரு காரியத்தை வந்து எப்போவுமே திட்டமிட்டு பண்ணுறவங்களா இருப்பாங்க. பிளான் பண்ணிட்டு அவசரப்படாமல் பிளான் பண்ணி நிதானமாக வந்து செய்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பின்வாங்க மாட்டாங்க, யார் சொல்லையும் கேட்க மாட்டாங்க. இவங்க சொல்கிறதான் மற்றவங்க கேட்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்கள்ட்ட இருக்கும். பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால இவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருப்பாங்க, கவர்ச்சியாக இருப்பாங்க, நல்லா எல்லார்ட்டையும் சிரித்த முகமாக இருப்பாங்க, எல்லார்ட்டையும் நல்லா சிரித்து பேசுகிறவங்களா இருப்பாங்க. இதில் கொஞ்சம் அந்த எல்லார்ட்டையும் நல்லா அந்த பேச்சு பழக்கமெல்லாம் எல்லாரையும் கவரக்கூடிய அளவில் இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக நாவல் பற பழம் இருக்கு இல்லையா, அந்த கலரில் வந்து இவங்க ட்ரெஸ் போட்டுனாங்கன்னா நல்லாயிருக்கும். வெள்ளை கலர் வந்து வெற்றியை தரும். இவங்களுக்கு வந்து வெண்மை வந்து வெற்றியை தரும். இவங்களுக்கு வந்து பொதுவாக ரிஷபராசிக்காரங்க தலைமுடி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இனிப்பு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ரிஷபராசிக்கு வந்து பொதுவான குணமாக இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரங்களை வந்து பொதுவாக வந்து எந்த காரியம் கொடுத்தாலும் கொடுக்கப்பட்ட காரியங்களை வந்து மிக நேர்த்தியாக ரொம்ப பிளான்டாக சூ சூப்பராக முடிச்சு கொடுக்கறதுல வல்லவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ராசியை இந்த இந்த ராசி அதிபதி சுக்கிரன் இருக்கார்ல, இவங்களை சேர்ந்த துலா ராசிக்காரங்களோட இவங்களுக்கு வந்து சரியாக ஒத்து போகாது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களோட இவங்களுக்கு சரியாக ஒத்து போகாது. இந்த ரெண்டு ராசிக்காரங்கள்ட்டையும் உங்களை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துலா ராசி அப்படின்றவங்களும் ஒரு தராசு மாதிரி, அவங்க வந்து எதையுமே நேர்மையாக வெளிப்படையாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம பழக்கங்கள் வச்சுக்கும் போது நமக்கு அடிக்கடி வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரும். அதே மாதிரி அவங்க எல்லாருக்கும் நேரம் வந்து உங்களை பற்றி பேசி அது வந்து உங்களுக்குள்ள பெரிய சண்டையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே உங்கள் நீங்கள் சொல்கிற சொல்களை தான் கே மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இதை வந்து துளாராசிக்காரங்களும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களும் கேட்ட கேட்க மாட்டாங்க. தனுசு ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இப்போ வந்து சுக்கிரன்ற வந்து அசுர குரு, தனுசு ராசிக்கு அதிபதி அந்த குருன்றது தேவகுரு, பிரகஸ்பதி அப்படிங்கிற தேவகுரு. ஸோ இதனால உங்களை உங்களுடைய நீங்கள் ஆடம்பரமாக பண்ணுறீங்க அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பிளான் பண்ணி பண்ணும்போது அவங்க வேற பிளான் சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி நிறையா கான்ஃப்ளிக்ஸ் உண்டாகும். கான்ஃப்ளிக்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய பின்னால் வந்து பார்ட்னர்ஷிப்பில் ஆச்சு பண்ணி பின்னால் அது பெரிய பிரச்சனைகளுக்கு உண்டாகும், பிரிவினைகளுக்கு உண்டாகும். அதனால பிரிவினை பண்ணும்போது பெரிய லாஸை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும், மிகப்பெரிய இழப்புகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஸோ அதனால வந்து உங்களுடைய பேசிக்கலான கேரக்டர் தன்மைகளுக்கு உங்களுக்கு வந்து துளாராசிக்காரங்க வந்து ஒத்து வராது. இன்னொன்று துளாராசிக்காரங்க வந்து நீங்கள் செய்யக்கூடிய ச காரியங்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருப்பாங்க. அவங்க நீங்கள் செய்யலான்னு சொன்னால் வேணான்னு சொல்லுவாங்க, இப்படி செய்யலான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒத்து வராது. அதே மாதிரி நாலு பேருக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை அவங்க நாலு பேருக்கு நேராக சொல்லுவாங்க, அதுவும் உங்களுக்கு சரி வராது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நல்ல ஆக்சுவலாக தனுசு ராசிக்காரன் விசுவாசி தான் அப்படின்னா கூட உங்களுடைய பிஸ்னஸ் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்துறதாகவும் நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி பின்னால் அலைய வேண்டி வந்துடும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க வந்து காரணகர்த்தா ஆயிடுவாங்க. பொதுவாக இந்த ரெண்டு ராசிக்காரங்கள்ட்டையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி தான் ஒரு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்னென்னா ஒரு முக்கியமான டயத்தில் வந்து அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அவர் அந்த காரியத்தை நூறுத்தர வச்சாலும் செஞ்சுருக்கலாம், ஆனால் அதுக்கும் முடியாமல் போய் அந்த பிஸ்னஸே பெரிய லாஸ்டில் வந்துடுது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு துளாராசிக்காரங்க வந்து உங்களுக்கு தெரியாமல் கடன்லாம் வாங்கி அந்த இல்லை நீங்கள் வாங்குற கடனை பற்றி வெளியில் சொல்லி, இல்லை நீங்கள் கடன் வாங்க போகிற விஷயங்களுக்கு வந்து அவங்களே எதிர்ப்பாக நின்று பல சந்தர்ப்பங்களில் வந்து உங்களுக்கு எதிராக மாறிடுவாங்க. அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்காரங்க உங்களை பற்றி போட்டு கொடுத்துருவாங்க மற்றவங்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இது பண்ணால் அது மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள்ட்ட போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கும் துளாராசிக்காரங்களுக்கும் ஒத்து வராது. அது மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒத்து வராது. இவங்களை வந்து நம்ம பொதுவாக அவாய்ட் பண்ணி நம்மளுடைய காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சோம்னா நமக்கு வாழ்க்கையில் வந்து பல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த ரிஷபராசியில் வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள். அதே மாதிரி மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்குது, ரோகிணி நட்சத்திரம் முழுமையாக இருக்குது. அது மாதிரி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ரிஷபராசியில் இருக்குது. இல்லை கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வந்து தனுசு ராசிக்காரங்க ஒத்து போயிடுவாங்க எப்பயான ஒரு வகையில். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க ஒத்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களும் அவ்வளோவா ஒத்து வராது. ரோகிணி நட்சத்திரம் கூட வந்து அவங்க பேசுறது இவங்களுக்கு வாய் வார்த்தை வாய் சண்டையெல்லாம் வந்துடும்.
ஸோ அது மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் சந்திக்க வேண்டி வந்துடும். ஸோ அதனால இது மட்டும் இல்லை, இது பொதுவாக வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ரிஷப ராசின்னு எடுத்துட்டோம்னா அந்த ராசியில் இருக்கக்கூடிய அந்த அந்த பலன் இவங்களுக்கு ஆறு எட்டு, இவங்களை வந்து நேரம் ஆறாம் இடமா இருக்குது. ஆறுன்றது எதிர்ப்புகள், தடைகள், ருணரோகம், அதாவது நோய்கள், கடன், இதை பற்றி சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த ஆறாம் பாவம் சொல்கிறது. அந்த ஆறாம் பாவத்துக்கு அதிபதி உங்களுக்கு ஒத்து வராது. இன்னொன்று மறைவு ஸ்தானம் எட்டாம் பாவம். எட்டாம் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு தெரியாமல் வந்து ஒரு சில காரியங்களை பண்ணி அது உங்களுக்கு பெரிய இடைஞ்சலாக வந்து நின்றும். பல விதத்தில் கோர்ட்டு கேஸு, அவமானங்கள். எட்டாம் இடம் வந்து அவமானத்தையும் குறிக்கிறது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களால நம்ம அவமானப்பட வேண்டி வந்துடும். ஸோ பொதுவாக வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் அது மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கும் அவ்வளோவா வந்து ஒத்து வராது. இவங்கள்ட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் வந்து நல்லபடியாக இருக்கும், உங்களுடைய பிஸ்னஸ் போக்குவரத்துலாம் நல்லபடியாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த சஷ்ட அஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்ட அஷ்டக தோஷம் வந்து திருமணத்துக்குமே ஒத்து வராது. திருமணமும் ரிஷபராசிக்காரங்களும் அதே மாதிரி துளாராசிக்காரங்களும் பண்ணக்கூடாது. அது மாதிரி ரிஷபராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் திருமணமும் பண்ணக்கூடாது. திருமணமும் உங்களுக்கு பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கையில பிரிவுகளை எந்த எந்த வயசானாலும் சரி, ஒரு அந்த காலகட்டங்கள் வரும்பொழுது உங்களுடைய தசாநாதன் இருக்கார் இல்லையா, அந்த காலகட்டங்கள் வரும்போது பிரிவினைகளை நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா அந்த இந்த ராசிக்கு வந்து இந்த ராசியிலே இருக்கக்கூடிய அடையாளம் அப்படின்னா ரிஷபம்னா காளை. ஸோ காளைன்றது வந்து அடக்க முடியாது, இதை அடக்கணும், காளை அடக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஸோ ஜென்ரலாகவே இவங்க வந்து மன எழுச்சி உள்ளவங்க மட்டும் கிடையாது. ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா அந்த காரியத்தில் அவங்க பிளான் பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அப்புறம் யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டாங்க. அது எப்படி ஆனாலும் சரி, இவங்க நினைச்சபடி தான் நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து எதிர்ப்பாக வந்து பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரங்க அவங்க சொன்னபடி தான் இந்த காரியம் நடக்கும்னு நினைப்பாங்க. ஸோ இதுவே பெரிய கான்ஃப்ளிக்ஸ் உண்டாகும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்கள் வந்து இவங்களுக்கு ஆறாவது வீடு, இந்த ரெண்டு வீட்டுக்கு ராசி அதிபதி ஒன்றா இருந்தாலும் குணாம்சம் வந்து வேற வேறையா இருக்கும். குணாம்சம் வந்து எதிர்ப்பான குணாம்சங்கள் நிறையா இருக்கும். இப்போ ப பொதுவாக தொழில் தானாதிபதி அப்படின்னு எடுத்துங்களேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான், துலா ராசிக்காரங்க தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான். இப்படி இதை இதை மட்டுமே எடுத்திருந்தா கூட சந்திரன் அப்படின்னா வந்து ஒயிட்டு, சனி பகவான்னா பிளாக். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கூட பயங்கர கான்ஃப்ளிக்ஸ் கொடுக்கும். இது ரெண்டுமே கான்ட்ராஸ்ட். சந்திரன் வந்து மனோகாரகன், சனி பகவான் வந்து மனசை கெடுக்கக்கூடிய காரகன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் துலா ராசிக்காரங்க வந்து அந்த ராசிக்கு அதிபதி தராசு, அவங்க வந்து எதையுமே கரெக்டாக எடை போட்டு செய்வாங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டாக அப்படி இப்படி இருக்குன்னு நினைப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் அலட்சியமாக இப்படி பண்ணிக்கலாம், இது இப்படி ஆயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் கான்ஃப்ளிக்ஸ் வரும்.
இது வந்து தொழில் ரீதியாக மட்டும் இல்லை, வாழ்க்கை துணையிலையும் வரும். வாழ்க்கை க ரெண்டுமே ரொம்ப முக்கியம். லைஃப் பார்ட்னரும் முக்கியம், பிஸ்னஸ் பார்ட்னரும் முக்கியம். லைஃப் பார்ட்னர்ன்றது நம்ம நல்லா இருக்கிறதுக்கு பண்ணுறது, ஆனால் பிஸ்னஸ் பார்ட்னர்ன்றது வாழ்வாதாரம். ஸோ அதையும் நம்ம சரியாக வச்சுக்கும் பொழுது தான் ரெண்டு பேருக்கும் உண்டான வாழ்க்கை முறைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ லைஃப் பார்ட்னரும் நல்லா இருக்கணும், பிஸ்னஸ் பார்ட்னரும் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு கஷ்டம் வரும்போது இன்னொருத்தர் கை கொடுக்குற அந்த மாதிரியான ஒரு உள்ளார்ந்த அன்போடு சேர்ந்து இருந்து பிஸ்னஸ் பார்ட்னர்னு மட்டும் இருக்க இருக்கிறது வந்து ஒரு பாண்டிங் கொடுக்காது. நமக்குன்னா அவர், அவருக்குன்னா நான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நல்ல பரஸ்பரமாக இருந்தால் தான் ஒரு பிஸ்னஸும் நல்லா இருக்கும், அதே மாதிரி வாழ்க்கையும் நல்லா இருக்கும். வாழ்க்கைக்கும் அதே முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்னு வாழ்க்கைக்கு முக்கியம். இதனால சஷ்ட அஷ்டக தோஷங்கள் அதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வாழ்க்கையில வந்து நமக்கு நிறைய விதமான கான்ஃப்ளிக்ஸை கொடுக்கும். இந்த கான்ஃப்ளிக்ஸ் வந்து நாளடைவில் வளர்ந்துட்டே வரும். சண்டை போட்டு அதை வளர்ந்துட்டே வந்தால் என்ன ஆகும்? அதுக்கடுத்து சந்தேகப்படணும். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகப்பட ஆரம்பிப்பாங்க. சந்தேகப்பட ஆரம்பித்து கடைசியில் வந்து அது பிரிவினையில் வந்து முடியும். ஸோ அதனால வந்து இந்த பொதுவாக வந்து நீங்கள் ஜாதக பொருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சஷ்ட அஷ்டக தோஷம் உண்டா ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ சஷ்ட அஷ்டக தோஷத்தை பார்த்தா அவங்க அவங்களுக்கு இந்த கல்யாணம் பண்ணலாம், இல்லாட்டினா சஷ்ட அஷ்டக தோஷம் இருக்கு அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா பிற்காலங்களில் பிரிவினை உண்டாகும். இப்போ கூட பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, ஒரு பிஸ்னஸில் பார்ட்னர்ஸ் அவங்க வந்து இப்போ பிரிவினை மூலமாக இவருக்கிட்ட வந்து ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து லாஸ் ஆகுது. அவர் ஏற்கனவே சொன்னதெல்லாம் வந்து வச்சு எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு நீங்கள் கொடுக்கணுன்றாங்க. கோர்ட்டில் நிற்கிது, தொழிலை வந்து சரியான முறையில் நடக்க முடியல. அவரும் அவர் ஒன்றும் பிஸ்னஸை எடுத்துக்கணும், இல்லாட்டினா பிஸ்னஸில் அவங்க செட்டில்மெண்ட்டில் வாங்கிட்டு போகணும். இப்போ ரெண்டையுமே வந்து அவங்க பண்ணாமல் அவங்க கோர்ட்டில் கேஸ் நடக்கும் பொழுது பிஸ்னஸை சரியான முறையில் நடத்த முடியாமல் இவங்களோட லைஃப்பும் பயங்கர சஃபர் ஆகுது. அஃப்கோர்ஸ் அவங்களும் சஃபர் ஆவாங்கன்னு அவங்கள சைடில் கேட்டால் தான் நமக்கு தெரியும். ஸோ எப்படி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கே இவங்களை கொண்டு போய் விட முடியாத லெவலுக்கு இவங்களை பெரிய லெவலில் கொண்டு போய் தள்ளிடுச்சு. ஸோ இதுக்கு ரெண்டு பேருடைய பிடிவாத குணங்களும் இயற்கையான குணங்களும் வந்து அதுக்கு ரெண்டு பேரும் ஒத்து போகாத குணங்களும் காரணமாக இருக்கும். அதனால் ஜென்ரலாக பார்க்கும்போது ஒருத்தரோட நம்ம ஈஸியாக பழகிடுவோம். ஆனால் பார்ட்னர்ஷிப்ன்றது வேறு விஷயம். இது வந்து நம்ம பேசிக்கிற சண்டை போட்டால் கூட நிறைய பார்ட்னர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உண்ணா உள்ளார்ந்த உள்ளார்ந்த இணைவு, அதுக்கு வரக்கூடிய அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமும் வாழ்க்கைக்கு முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது மிக மிக நல்லதாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எந்த மாதிரியான ராசிகளோட நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அதை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.